ஒரு விவசாயிக்கு வயதான காரணத்தினால் அவனுடைய வயல்களில் சரியாக வேலை செய்ய முடியவில்லை. எனவே அவன் நாள் முழுவதும் வாசலில் உட்கார்ந்திருப்பான். அவனுடைய மகன் இன்னும் பண்ணையில் வேலை செய்து கொண்டிருந்தான். அவ்வப்பொழுது தலையை தூக்கி அப்பா அங்கே உட்கார்ந்திருப்பதை பார்ப்பான். இவர் எதையும் செய்யவில்லை, இவரால் இனி எந்த பயனும் இல்லை என்று மகன் தனக்குத்தானே நினைத்தான். ஒரு நாள் இதனால் மிகுந்த விரக்தியடைந்த மகன் மரக்கட்டை சவப்பெட்டியை உருவாக்கி அதை வாசலுக்கு இழுத்துச் சென்று அப்பாவிடம் அதில் படுக்கச் சொன்னான். எதுவும் சொல்லாமல் அப்பா அதில் ஏறினார். மூடியை மூடிய பின் மகன் அந்த பெட்டியை அவர்களுடைய பண்ணையின் விளிம்பிலுள்ள உயரமான சரிவுக்கு இழுத்துச் சென்றான். சரிவுக்கு அருகில் சென்றபொழுது பெட்டியிலிருந்து மெல்லிய தட்டல் சத்தம் கேட்டது. உடனே இழுத்துச் செல்வதை கொஞ்சம் நிறுத்தி அந்த பெட்டியை திறந்தான். இன்னும் அமைதியாக படுத்திருந்த அப்பா மகனை பார்த்து, நீ என்னை சரிவில் கொண்டு தள்ளப்போவது எனக்கு தெரியும், ஆனால் அதற்கு முன் ஒன்று சொல்லலாமா என்றார். என்னது என்று மகன் கேட்டான். உனக்கு பிடித்திருந்தால் என்னை சரிவில் தள்ளு, ஆனால் இந்த நல்ல மரப்பெட்டியை நீ பத்திரமாக வைத்துக்கொள், உன் குழந்தைகளுக்கு இது தேவைப்படலாம் என்று அப்பா சொன்னார். இது சீன தேசத்தைச் சேர்ந்த ஒரு நன்னறி கதை. இந்த கதை சொல்லும் சத்தியம் என்ன தெரியுமா? பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்காக கொண்டுள்ள அனுதாபத்திற்கு துல்லியமான எல்லை இல்லை. இந்த கதையில் உள்ளது போல எல்லாம் நடக்குமா என்று ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். ஒவ்வொரு நாளும் செய்தித்தாளில் வாசிக்கும்போது எத்தனை பிள்ளைகள் தங்களை பெற்ற தகப்பனையும் தாயையும் கொலை செய்வதை நாம் வாசிக்கிறோம். இந்த எண்ணம் மனிதனுக்கு எங்கிருந்து வந்தது? இந்த பூமியில் உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணு என்பதுதான் பரிசுத்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கும் சத்தியம். உங்கள் பெற்றோரை நீங்கள் கனம் பண்ணுகிறீர்களா? சிந்தித்து செயல்பட்டு பெற்றோரை கனம் பண்ணுவீர்களா?